பாகுபாட்டை உடைத்தெறிந்த பகலவன், தீண்டாமை ஒழிப்பு போராளி ஐயா ilayaperumal பிறப்பு நூற்றாண்டு நிறைவு நாள். சாதிகள் இல்லையடி பாப்பா, குல தாழ்ச்சி உயர்ச்சி சொல்லல் பாவம் என்ற மீசைக்காரன் வார்த்தைகளுக்கு வாழ்வு கொடுத்த களப்போராளி ஐயா ilayaperumal அவர்களை நினைவுகூர்ந்து கொண்டாடுவது காலத்தின் தேவையும் சமூகத்தின் சேவையும் ஆகும். சமூக நிறுவனங்களின் சந்தை பொருளாக சாதியம் இருக்கும் வரை வாடிக்கையாளர்கள் வந்து கொண்டுதான் இருப்பார்கள். ஆனால் அதன் கொட்டத்தை அடக்க ஐயா ilayaperumal போன்ற மகான்களும் மண்ணில் அவதரித்து கொண்டேதான் இருப்பார்கள். 1924ஆம் ஆண்டு ஜூன் 26ஆம் தேதி கடலூர் மாவட்ட காட்டுமன்னார் கோவில் கட்டி கொண்ட புண்ணியமாய் மண்ணில் அவதரித்தார் ஐயா ilayaperumal. பரவசமாய் பாடம் படிக்கப் போன இடத்தில் பறையர் பானை என எழுதப்பட்ட பானையிடம் படித்த பட்டறிவு, அதை உடைத்து போட்டபோது உருவான போராட்ட உணர்வு, இரண்டும் இணைந்து உருவாக்கிய வரலாறுதான் ஐயா ilayaperumal.
நூற்றாண்டு விழா நாயகரான தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவராகவும் அதற்கு முன்னாலே நீண்ட காலம் நாடாளுமன்ற உறுப்பினராகவும் ஒரு பெரிய விவசாய தொழிலாளர் அணியினுடைய தலைவராகவும் என்றைக்கும் ஒரு களப்போராளியாகவும் நல்ல செயல் வீரராகவும் இருந்த நம்முடைய அருமை தோழர் l.ilayaperumal அவர்கள் ஒரு தனித்துவம் வாய்ந்த சிறப்பு மிகுந்த பண்பாளர், சீரிய கொள்கையாளர்.
மறைந்த தலைவர் l.ilayaperumal அவர்களுடைய ஆவணப்படம் எடுக்கிற நிகழ்ச்சி ரொம்ப ரொம்ப பாராட்ட வேண்டிய, வரவேற்க வேண்டிய நிகழ்ச்சி. அவரோடு பழகிட்டு இருந்த பல நேரங்களில் கடைசி காலத்தில் கூட நான் அவர்கிட்ட திரும்ப திரும்ப கேட்டேன், இந்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கை வரலாற்றை எழுதுறதுக்கு நீங்கள் வந்து முயற்சி பண்ணுங்கள், ஒருவேளை நீங்கள் எழுத முடியாட்டா கூட சொல்லுங்கள், நாங்கள் வந்து 2 பேரை ஏற்பாடு பண்ணுறோம், நீங்கள் பேசுனீங்கன்னா அவங்க ரெக்கார்ட் பண்ணி எழுதி கொடுப்பாங்கன்னு கூட சொன்னோம். ஆனால் அதெல்லாம் வேணாம் தம்பி, நம்ம வந்து மக்களுக்காக வாழ்ந்தோம், நம்ம இப்படி இருந்துட்டு போகலாம், என்ன வாழ்க்கை வரலாறு எழுதி அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னார். தவிர அவர் தன்னை வந்து முன்னிறுத்தி ஒரு வாழ்க்கை வரலாறு புத்தகம் வெளியிட்டு அதை வந்து சொல்லணுங்கிற மாதிரிலாம் அவர் வந்து அது வந்து தனிப்பட்ட முறையில் தன்னை பிரஸ்தாபிச்சுக்க, தன்னை முன்னிறுத்திக்க வேண்டாங்கிற மாதிரி தான் அவர் கடைசி வரைக்கும் சொல்லிட்டு இருந்தார். ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய விவசாய தொழிலாளிக்கு, குறிப்பாக வந்து அர்ஜுன தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்த தொழிலாளருக்கு கூலியர் போராட்டம் வரும்போது அந்த கிராமத்துக்கு உட்பட வந்து அந்த கூலி போராட்டங்களை கலந்துக்குவார், எங்களோட சேர்ந்து பேச்சுவார்த்தைக்கு வருவார். அவர் ஒரு அகில இந்திய தலைவர், காங்கிரஸ் கட்சியுடைய பெரிய ஒரு அகில இந்திய தீண்டாமை ஒழிப்பு தலைவர், அல்லது தான் வந்து ஒரு மாநில அளவில் முக்கியமானவர்கள்லாம் அதெல்லாம் பார்க்கவே மாட்டார். பாதிக்கப்பட்டவங்க எங்கே இருந்தாலும் உடனே அங்கே வந்து அதில் முழுக்க முழுக்க நீங்கள் பார்த்தா அவர் காங்கிரஸ் தலைவர் சொன்னால் கூட அவர் ஒரு கம்யூனிஸ்ட் மாதிரி தான் எங்களோட இரண்டரை கலந்து ஒரு மறு மத்தியான சாப்பாடு ஏதாவது ஹோட்டல்லேருந்து தயிர் சாதம் வாங்கிட்டு வந்து எங்களோடய உட்காந்து சாப்பிடுவார். அப்படி ரொம்ப எளிமையாக ரொம்ப அந்த மக்களுக்காக நின்றதை யாருமே மறக்க முடியாது.
உணர்வு பூர்வமான அவரை உயர்த்தி உலகறியச் செய்த பெருமையும் அவர் சமூக போராட்டங்களுக்கு வடிவம் கொடுத்த சிற்பியுமாக அமைந்தது காங்கிரஸ் கட்சிதான். 1952 கடலூர் நாடாளுமன்ற தொகுதி தொடங்கி 1957 சிதம்பரம், 1967 திருக்கோவிலூர் தொகுதி முடிய காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர். 1979 இந்திரா காங்கிரஸ் தமிழ்நாடு தலைவர். 1980 எழும்பூர் சட்டமன்ற உறுப்பினர் என தொடர்ந்து அரசியல் பயணத்தின் ஒவ்வொரு அடியிலும் தீண்டாமை ஒழிப்பையும் சமத்துவத்தையும் காந்தி சிந்தனைகளையும் மையப்படுத்தி இயங்கிய மகானிவர்.
இந்த கடலூர் மாவட்டம், குறிப்பாக வட மாவட்டங்கள், நேரடியாக எதுவும் சொல்ல முடியாது. எப்படி இருக்கும் என்பது எல்லோருக்கும் தெரியும். எப்பொழுதுமே ஒரு பதட்டமான சூழல் இருந்து கொண்டே இருக்கும். இப்பொழுது இது இல்லை. அப்படி இந்த பதட்டமான சூழலில் பதட்டம் ஏற்படாமல் தணிப்பதற்குரிய அனைத்து நடவடிக்கைகளையும் முயற்சிகளையும் மேற்கொண்டவர் ilayaperumal என்பதை எவராலும் மறுக்க முடியாது.
காங்கிரஸ் கட்சிக்கு மட்டுமல்லாமல் தமிழகத்திலே உள்ள கீழ்மட்டத்தில் உள்ள சமுதாய மக்கள் அனைவருக்கும் மிகச்சிறந்த ஒரு எடுத்துக்காட்டாக திகழ்ந்து வந்திருக்கிறது. அவர்களுடைய முயற்சியினாலே அந்த பகுதியில் முஸ்லிம் சமுதாயம் மற்ற இந்து சமுதாய பெருமக்கள் அண்ணன் தம்பிகளாக வாழ்வதற்கான முயற்சியை ilayaperumal ஐயா அவர்கள் செய்ததை நாங்கள் நன்றாக அறிவோம்.
அதாவது சமூக ரீதியாக சாதிய ஒடுக்குமுறையை எதிர்த்து குரல் கொடுக்குற அதே நேரத்தில் சாதிய தீண்டாமை, சாதிய கொடுமை இதையெல்லாம் எதிர்த்து குரல் கொடுக்குற அதே நேரத்தில் அந்த மக்களுடைய பொருளாதார வாழ்வு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அவங்களுக்கு வேலை கிடைக்கணும், அவங்களுக்கு வருமானம் கிடைக்கணும், அவங்க கூலி தொழிலாளி பெரும்பகுதி அவங்க தான், அவங்களுக்கு கூலி உயர்வு கிடைக்கணுங்கிறதுல அநேகமாக தமிழ்நாட்டில் இந்த கூலி உயர்வு போராட்டத்தில் தன்னை ஈடுபடுத்திக்கிட்ட ஒரு காங்கிரஸ்காரவங்களை வேற எங்கேயும் பார்க்கவே முடியாது. கொஞ்சம் போனால் வேற தலித்து தலைவர்களை கூட பார்க்க முடியாது. அவர் வந்து தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு, பட்டியலின மக்களுக்காக கோரிக்கையை மட்டும்லாம் போராடினார் தவிர மற்றவர்களை வந்து ஒரு விரோதமாக பார்க்குற அப்படிப்பட்ட பார்வையெல்லாம் கிடையாது.
1980இல் இவர் தலைமையில் பொதுத் தேர்தலை எதிர்கொண்ட காங்கிரஸ் போட்டியிட்ட 24 இடங்களில் 21 இடங்களில் வெற்றி பெற்றது.
இவருக்கும் இவர் தலைமைக்கும் இருந்த மகத்தான மக்கள் ஆதரவுக்கு இது ஒரு வரலாற்றுச் சான்று என்பதில் மாற்று கருத்தில்லை. பட்டியலின மக்களை பாடாய்படுத்திய பல்வேறு சமூக பழக்க வழக்கங்களை சட்டத்தின் இரும்புபிடிதான் சரி செய்ய முடியும் எனது இவரது நிலைப்பாட்டின் வடிவம்தான் பிரதமர் நேரு ஆட்சியில் விளைந்த 1969 ilayaperumal கமிட்டி அறிக்கை. 1962 அகில இந்திய தீண்டாமை ஒழிப்பு கமிட்டியினை பிரதமர் நேரு அவர்களின் அனுமதி மற்றும் வழிகாட்டுதலில் உருவாக்கி அதன் முதல் தலைவராகவும் இருந்து 1962 முதல் 67 வரை ஒதுக்கப்பட்ட ஓரம் கட்டப்பட்ட மக்களுக்காக அன்றைக்கு அவர் குரல் கொடுக்க ஆரம்பிக்காமல் இருந்திருந்தால் இந்தியாவில் இன்றைக்கும் அவர்களின் குரல் காணாமலேயே போயிருக்கும்.
அவர் அளித்த பரிந்துரையின் அடிப்படையில்தான் இன்றைக்கு இந்திய அளவிலே ஒடுக்கப்பட்ட மக்கள் பல்வேறு பயன்களை பெற்று வருகின்றனர். குறிப்பாக வன்கொடுமை தடுப்புச் சட்டம் இன்றைக்கு நடைமுறைக்கு வந்திருக்கிறது என்றால் அதற்கு ஐயா அவர்கள் அளித்த பரிந்துரை தான் முதன்மையானது என்பதை நாடு அறியும்.
1969 அவர் ஒரு குழு அறிக்கையை கூட கொடுத்திருக்கிறார். அந்த கமிட்டிக்கு பேரே ilayaperumal கமிட்டி அறிக்கை என்று அவர்தான் முகமிருந்தார்கள். Committee on untouchability, economic and educational development of the scheduled caste என்று சொல்லக்கூடியது தான் அந்த கமிட்டியினுடைய முழு பெயர். அனைத்து சாதியினரும் அர்ச்சகராக வேண்டும் என்ற சட்டத்தை 1970 கொண்டு வருகிற போது இந்த பாரம்பரிய புரோகிதர், புரோகிதர் மகன் புரோகிதர் என்று இருக்கின்ற முறையை ஒழிக்க வேண்டும் என்று பரிந்துரை கொடுத்த ilayaperumal குழுவினுடைய கமிட்டியினுடைய முதல் பரிந்துரையை அதுவே தன்னுடைய இந்த சட்டத்திற்கு முகவுரையாக ஆக்கினார் கலைஞர். The objects and reasons for the bill என்று ஒன்றை படிப்பார்கள். ஒரு மசோதாவாக அது சட்டமன்றத்தில் சொல்லுகிற நேரத்தில், முன்மொழியப்படுகிற நேரத்தில் முழுக்க முழுக்க அதுக்கு அந்த ஏன் அந்த சட்டம் தேவைப்படுகிறது, ஏன் கொண்டு வரப்படுகிறது என்று சொல்வதனுடைய நோக்கம் objects and reasons for the bill என்று மேலே தலைப்பு இருக்கும். அதில் ilayaperumal கமிட்டியினுடைய முதல் பரிந்துரையைத்தான் அடிப்படையாக கொண்டு இந்த அனைத்து சாதியினர் அர்ச்சகர் சட்டத்துக்கு நாங்கள் சட்டம் கொண்டு வந்திருக்கிறோம், சட்டமன்றத்தில் இயற்றி இருக்கிறோம் என்று சொல்லி அதை உச்சநீதிமன்றத்தில் வழக்கு போட்டார்கள் பல பேர். ஒரு அரசியல் சட்ட அமைப்பு அதை விசாரித்து அந்த சட்டம் செல்லும் என்று சொன்னார். அதை நடைமுறையில் எடுத்து பயன்படுத்த வேண்டும், செயல் வடிவம் கொடுக்க வேண்டும் என்று எடுத்து மிக சிறப்பாக திராவிட இயக்கமும் தேசிய இயக்கமும் ஒன்றாக ஒரு கொள்கை புள்ளியிலே இணைந்தது என்றால் அது இந்த அடிப்படையில் மிக முக்கியம்.
பறை அடிக்க, செத்த மாட்டை புதைக்க, பிணம் எரிக்க, பாதாள சாக்கடை சுத்தம் செய்ய மட்டும் பயன்படும் எந்திரங்கள் அல்ல பட்டியலின மக்கள். மாறாக பல்கலைக்கழகம் சென்று பட்டம் பெற வேண்டியது அவசியம் என்ற அவரது முழக்கம் இன்றும் ஒலிக்கும் விழிப்புணர்வு கீதம். ஜாதி, மதம், இனம், குலம் எல்லாம் மனித நாகரிகத்திற்கு ஒவ்வாதவைகள். மனிதராய் பிறந்த அனைவரையும் ஒருங்கிணைப்பது மனித நேயமும் மனித உரிமையும். மனித நேயத்தின் அடிப்படையில் மனிதர் அனைவரும் சமம் எனும் இவரது எண்ணத்தின் வெளிப்பாட்டில் உதயமானதுதான் இந்திய மனித உரிமை கட்சி. 1983 முதல் 2003 வரை காங்கிரஸிலிருந்து பிரிந்து 1983 தனி கட்சியானாலும் மீண்டும் 2003 காங்கிரஸில் கட்சியை இணைத்து தாய் கட்சியின் மீது தனக்கிருந்த மரியாதையை, அன்பை தக்க வைத்துக் கொண்டார் அவர்.
மதுரையிலே நான் இந்த இயக்கத்தை தொடங்கிய காலத்தில் அவரை அழைத்து ilayaperumal கமிஷனும் மண்டல் கமிஷனும் என்கிற பெயரில் ஒரு கருத்தரங்கை நடத்தினேன். அந்த கருத்தரங்கிலே பங்கேற்று அவர் உரையாற்றினார். என்னை அந்த நிகழ்விலே வாழ்த்தி தட்டி கொடுத்தார். பல்வேறு நிகழ்ச்சிகளில் அவரோடு பங்கேற்கிற வாய்ப்பை பெற்றிருக்கிறேன்.
இந்த தலித்து மக்கள் இதை இது பண்ணுற சூழ்நிலையில் நாங்கள் வந்து தீண்டாமை எதிர்ப்பு மாநாடு அப்படின்னு ஒரு மாநாடு போட்டிருந்தோம். அந்த மாநாட்டுக்கு அவர் வந்து கூப்பிட்டோம். அவர் வந்தார். வந்து பேசுகிறப்போ சொன்னார், நீங்கள் நல்லது, உங்கள் கட்சி இந்த மாதிரி முயற்சி எடுக்கணும் நல்லதுன்னு பாராட்டி பேசிட்டு, அப்புறம் தீண்டாமை எதிர்ப்புன்னு போடாதீங்க, தீண்டாமை எதிர்த்து பிரயோஜனம் கிடையாது, தீண்டாமை ஒழிப்புன்னு போடுங்கன்னு சொன்னார். அதுலேருந்து தான் நாங்களே வந்து தீண்டாமை ஒழிப்பு மாநாடு எல்லா இடத்துலையும் நடத்த ஆரம்பித்தோம். அந்த அளவுக்கு ஒரு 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 கூர்மையாக எதையுமே பார்க்குற ஒரு தன்மை படைச்சவர்.
அன்றைய இந்திய பிரதமர் நேரு தொடங்கி இந்திரா காந்தி, பெரியார், காமராஜர், கக்கன், கலைஞர் கருணாநிதி, எம்ஜிஆர் என தொடர்ந்து இன்றைய தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வரை இந்தியாவும் தமிழகமும் பார்த்த பல்வேறு பரந்துபட்ட தலைவர்களின் நன்மதிப்பையும் தன் தீண்டாமை ஒழிப்பு முன்னெடுப்புக்கான அங்கீகாரத்தையும் பெற்றவர் ஐயா ilayaperumal.
டாக்டர் கலைஞர் முத்தமிழறிஞர் அவர்கள் முதலமைச்சராக இருந்த காலத்தில் திருமதி இந்திரா காந்தி அவர்களோடு திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ந்து பயணம் செய்ய நினைத்த நேரத்தில் நேருவின் மகளே வருக, நிலையான ஆட்சி தருக என்று கலைஞர் சொன்ன அந்த மேடையில் இந்திரா காந்திக்கு அருகிலே இருந்தவர் இந்த ilayaperumal ஐயா அவர்கள்தான் என்று வரலாறிலே குறிப்பிட்டிருக்கிறது.
அந்த கூட்டங்களெல்லாம் நாங்கள் நேரிலே கண்ட காட்சி எங்கள் கண்முன்னே நிற்கிறது.
எத்தனையோ ஆண்டுகால பெரும் போராட்டங்களுக்கு பிறகும் இன்றைக்கும் புரையோடி கிடக்கிற சாதிய மத வேறுபாடுகளை களைந்து சமத்துவ சமுதாயத்தை கட்டி எழுப்ப வேண்டியது நவீன உலகத்தின் தேவை என்று நமக்கு வழிகாட்டியாக திகழும் ஐயா ilayaperumal அவர்களின் பிறந்த நாள் நூற்றாண்டு நிறைவு நாளில் உறுதியேற்போம். போராளிகள் விதைக்கப்படுகிறார்கள். ஐயா ilayaperumal தூவிச் சென்ற விதைகளின் விருட்சங்களின் விளைபொருட்களாவோம். பாகுபாட்டிற்கு எதிரான பயணத்தை தொடர்வோம். ஐயா ஏழைகளுக்காக குரல் கொடுத்தார். ஏழைகள் பக்கம் கடைசி வரை நின்றார். வாழ்வின் இறுதி வரை ஏழையாகவே இருந்து மறைந்தார் என்பதுதான் இந்த மாமனிதரின் சிறப்பு.
அதே மாதிரி அரசியல்வாதியில் ஒரு வித்தியாசமான அரசியல். நீங்கள் வந்து அவர் ஒன்றும் பெரிய சொத்து சேர்த்துக்கிட்டு பெரிய இது கட்டிக்கிட்டு வசதியோடலாம் வாழல. அவர் பிள்ளைகள்லாம் பார்த்தீங்கன்னா சாதாரண இதில் தான் இருந்தாங்க. அவர் நினைச்சிருந்தா அரசியல் அதிகாரத்தை வச்சுக்கிட்டு பதவி வச்சுக்கிட்டு நிறைய சம்பாதிச்சிருக்கலாம், நிறைய சொத்து வாங்கியிருக்கலாம். அவர் வீடு நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் இருக்கிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா வெளியில் அந்த இது கூட பூசியிருக்க, சிமெண்ட் கூட பூசியிருக்க மாட்டாங்க. சாதாரண வீடு, அது வந்து வெளியில் பார்த்தா வெறும் செங்கல் தான் இருக்கும், உள்ள பூசி கூட இருக்காது. உள்ளே போனால் சாதாரண வீடு மாதிரி இருக்குமே தவிர ஒரு அகில இந்திய தலைவருங்கிற மாதிரிலாம் அப்படி தன்னை வந்து சுகப்படுத்திக்கணும் அல்லது தன்னுடைய வாரிசுக்கு ஏதாவது சேர்க்கணும் அப்படின்லாம் சொல்ல முடியாது. அவர் வந்து பார்த்தா ரொம்ப சிம்பிளாக இதாக இருப்பார், அமைதியாக இருப்பார், ரொம்ப தெய்வ பக்தி உள்ளவர். அவர் கதர் சட்டையை தவிர வேற ஒரு சட்டையும் போட்டதை நான் பார்த்ததே கிடையாது. அந்த ஒரே யூனிஃபார்ம் கதர் சட்டை தான். அந்த மாதிரி ஒரு எளிமையாக இருந்தார். எந்த விதமான ஆடம்பரம் கிடையாது, எந்த விதமான அதிகார தோரணை கிடையாது. ஒரு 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 நல்ல சிந்தனையாளர், நல்ல அளவுக்கு மக்களுக்கு பணியாற்றியவர், கடைசி வரைக்கும் ஒரு போராளிங்கிற மாதிரி திகழ்ந்திருக்கிறவருக்கு ஒரு பெருமை சேர்க்கிற வகையில் அந்த நூற்றாண்டை எல்லாரும் கொண்டாடுவது நல்லது என்பதை நான் தெரிவிச்சுக்க விரும்புகிறேன்.
ஐயா ilayaperumal அவர்களுடைய வாழ்வும் வாக்கும் அவர்கள் சாதித்த சாதனைகளும் தமிழக மக்களுக்கு அன்றும் ஒரு எடுத்துக்காட்டாக இருந்தது. அன்றும் மத நல்லிணக்கத்தை பேணக்கூடியதாக இருந்தது. அந்த அடிப்படையில் இன்றும் எல்லா மக்களும் அண்ணன் தம்பிகளாக தமிழக மக்கள் வாழ்வதற்கு ஒரு எடுத்துக்காட்டக்கூடிய விழாவாக ஐயா ilayaperumal அவர்களுடைய நூற்றாண்டு விழா அமைய வாழ்த்துகிறேன்.
ஜாதி அழிந்த ஒரு புதிய சமுதாயத்தை, பேதமற்ற சமுதாயத்தை உருவாக்க வேண்டுமானால் அண்ணல் அம்பேத்கர் போன்றவர்களுடைய கருத்து, தந்தை பெரியார் அவர்களுடைய சிந்தனைகள், இவைகளுக்கெல்லாம் வடிவம் கொடுப்பதற்கு கட்சிகளுக்கு அப்பாற்பட்டு நின்று பயன்பட்ட மிக முக்கியமான போராளி நம்முடைய ilayaperumal அவர்கள். நூற்றாண்டு விழா நாயகர் வாழ்க.
மரியாதைக்குரிய தலைவர் இளையபெருமாளுக்கு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் சார்பில் நூற்றாண்டு விழா கொண்டாடுவது ரொம்ப சிறந்தது, பாராட்டத்தகுந்தது. ஏன்னா அவர் கொஞ்ச நாள் காங்கிரஸில் இல்லைங்கிறனால சில கோபதாபங்கள் கூட இருக்கலாம். அதெல்லாம் இல்லாமல் இன்னைக்கு வந்து அவருடைய நூற்றாண்டு விழாவை நீங்கள் ரொம்ப கொண்டாடுவது, அவரை பெருமைப்படுத்துவது என்பது ரொம்ப பாராட்டுக்குரியது. தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டிக்கும் அவருடைய தலைவர் மரியாதைக்குரிய செல்வ பெருந்தகை அவர்களுக்கும் என்னுடைய பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவிச்சுக்க விரும்புகிறேன்.
ஒரு மகத்தான தலைவருக்கு நூற்றாண்டு நிறைவு விழா எடுப்பது குறித்து மிக்க மகிழ்ச்சி. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அவருடைய பங்களிப்பு மகத்தானது. இன்னும் பல தலைமுறைகள் அவருடைய பெயரை நன்றி உணர்வோடு உச்சரிக்கும். அவருடைய நூற்றாண்டு விழாவை விடுதலை சிறுத்தைகள் கட்சி தொடக்க நிகழ்வை முன்னின்று ஒருங்கிணைத்தோம். இன்றைக்கு காங்கிரஸ் பேரியக்கம் இந்த நிறைவு விழாவை வெற்றிகரமாக நடத்துவதை அறிந்து மகிழ்ச்சி அடைகிறேன். விழா சிறப்புற அமைய, வெற்றிகரமாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். அவருடைய இழப்பு ஈடு செய்ய முடியாதது. ஐயா LEP என்று ஒடுக்கப்பட்ட மக்களால் இன்றைக்கும் போற்றப்படுகிற பெரியவர் ilayaperumal அவர்களின் புகழ் ஓங்குக. வீரவணக்கம் செலுத்தி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வாழ்க ஐயா ilayaperumal புகழ் இன்னும் பல நூறாண்டு. வளரட்டும் காங்கிரஸ் இன்னும் பல நூறாண்டு. ஜெய்ஹிந்த்.
ஊடகம் கார்ப்பரேட் அரசியல்வாதிகளின் கைப்பாவையாக அடிமைகளாக இருந்தது போதும். இனி சாட்டை எடுத்து சுழற்றும் நேரம் வந்துவிட்டது. ஊடகம் பொதுமக்களாகிய உங்களுக்காக உங்களாலேயே இயக்கப்பட வேண்டும். ஊடக சுதந்திரத்திற்காக உங்களின் பங்களிப்பை இன்றே அளித்திடுங்கள்.